மிதுனம் ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. ராகு மற்றும் கேது சந்திரனின் சுற்றுப்பாதையையும் பூமியின் சுற்றுப்பாதையையும் வெட்டும் இரு புள்ளிகள் அல்லது முனைகள். ராகு வடக்கு முனை மற்றும் கேது தெற்கு முனை. ராகு ஆசைகள் மற்றும் பொருள் வசதிகளை அளிக்கும் கிரகமாக கூறப்படுகிறது. கேது ஆன்மீக உணர்வுகள் மற்றும் மோட்சத்துடன் தொடர்புடையது. இந்த ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகளுக்கு ஜோதிடத்தில் முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஏனெனில் இந்த நிழல் கிரகங்களின் நிலைகள் ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எப்போதும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு சஞ்சாரம் உங்கள் ராசியில் இருந்து 9வது வீடான மீன ராசியிலும், கேது சஞ்சாரம் உங்கள் ராசியில் இருந்து 3ஆம் வீடான கன்னி ராசியிலும் நடக்கும். இந்த பெயர்ச்சி மே 18, 2025 அன்று நிகழும். மேலும் ராகு மற்றும் கேது இருவரும் டிசம்பர் 5, 2026 வரை அந்தந்த ராசிகளில் இருக்கப் போகிறார்கள். இந்த பெயர்ச்சி 18 மாதங்கள் நீடிக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு மற்றும் கேதுவுக்கு சொந்த வீடு இல்லை என்பதை நினைவில் கொள்ளவும், அவர்கள் இருக்கும் வீட்டு கிரகங்களின் குணாதிசயங்களை வெளிப்படுத்தும். வெளிப்படையாகப் பேசுங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கைத் துணையின் கருத்துக்களை திறந்த மனதுடன் கேளுங்கள். புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்ள முயலுங்கள். அதன் மூலம் ஈகோ மோதல்களைத் தடுக்கலாம். தம்பதிகள் தங்கள் தொடர்பை உறுதிப்படுத்தி ஆதரவான கூட்டாண்மையை அனுபவிக்க இது ஒரு அருமையான நேரம். வெளிப்படையான தொடர்பு, ஒன்றாக தரமான நேரத்தை செலவழித்தல் மற்றும் உங்கள் பிணைப்பை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் பிள்ளைகளின் நடத்தையில் சில சவால்கள் இருக்கலாம் என்றாலும், ஆழமான புரிதலை உருவாக்க இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பிற்குப் பதிலாக பொறுமை மற்றும் நெகிழ்வுத்தன்மையுடன் அவர்களை அணுகுங்கள். இது அனுகூலமான வளர்ப்பு சூழலை வளர்க்கிறது, அவர்கள் தங்களை வெளிப்படுத்த வசதியாக உணரலாம். குழந்தைப் பேற்றிற்காக திட்டமிடும் தம்பதிகளுக்கு சிறிது தாமதம் ஏற்படலாம். இது உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதற்கும் பெற்றோராகத் தயாராகும் நேரமாகவும் இருக்கலாம். மருத்துவ சிகிச்சை ஆரோக்கியமான குழந்தையைப் பெறுவதற்கான வாய்ப்புகளை கணிசமாக அதிகரிக்கும். 9ஆம் வீட்டில் உள்ள ராகு பயணம், கற்றல் அல்லது ஆன்மீக நோக்கங்கள் மூலம் புதிய தொடர்புகளைக் கொண்டுவர முடியும். இந்த தொடர்புகள் வளப்படுத்துவதாக இருந்தாலும், அவை உணர்ச்சி ஆழம் அல்லது நிரந்தரத்தன்மை இல்லாமல் இருக்கலாம். குடும்ப இயக்கவியல் மாற்றங்கள் ஏற்படலாம், குறிப்பாக முக்கிய விஷயங்களில் மாறுபட்ட கண்ணோட்டங்களுடன். 3ஆம் வீட்டில் உள்ள கேது தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தை வளர்க்கிறார், ஆனால் நெருங்கிய உறவுகளில் உணர்ச்சி ரீதியான பற்றின்மையையும் உருவாக்கக்கூடும். இந்த பெயர்ச்சி உடன்பிறப்புகள் அல்லது அண்டை வீட்டாருடன் தீர்க்கப்படாத மோதல்களை தீர்க்க ஊக்குவிக்கிறது.
இந்த காலகட்டத்தில் காதல் உறவுகள் செழிக்க பொறுமை மற்றும் பரஸ்பர புரிதல் தேவைப்படலாம். புதிய தொடர்புகளுக்குத் திறந்திருங்கள், ஆனால் அவற்றின் வரம்புகளை அங்கீகரிக்கவும். உடன்பிறப்புகள் அல்லது நெருங்கிய அறிமுகமானவர்களுடன் மோதல்களைத் தீர்க்கவும். பொறுமை மற்றும் தகவல் தொடர்பு மூலம் காதல் உறவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த காலம் ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு நேர்மறையான அதிர்வுகளைக் கொண்டு வரலாம். நீங்கள் நாள்பட்ட உடல்நலப் பிரச்சினைகளுடன் போராடிக் கொண்டிருந்தால், இது குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணும் நேரம் மற்றும் சாத்தியமான சிகிச்சை முறைக்கான நேரம். நீண்ட கால மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்பவர்களுக்கு இந்த காலம் வெற்றிகரமான மீட்புக்கான வாய்ப்பை வழங்குகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் எடையை குறைக்க விரும்பலாம். அதற்கு இந்த காலகட்டம் சாதகமாக உள்ளது. உடல் எடையை நிர்வகிப்பதற்கும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உடற்பயிற்சி, யோகா அல்லது தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்கள் தினசரி உணவு உட்கொள்ளலைக் கண்காணித்து ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளைத் தேர்ந்தெடுக்கவும். இது உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். இந்த பெயர்ச்சியின் சாதகமான நிலை மற்றும் உங்கள் சொந்த முயற்சியுடன் இணைத்து செயலூக்கமான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை அடையலாம். இந்த பெயர்ச்சியின் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் ஒரு கலவையான பகுதியாகவே உள்ளது. 9ஆம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை காரணமாக சிறிய உடல்நலப் பிரச்சினைகளை கவனிக்காமல் போகும் போக்கு ஏற்படலாம். சிக்கல்களைத் தவிர்க்க வழக்கமான சுகாதார பரிசோதனைகள் மற்றும் சீரான வழக்கத்தை கடைப்பிடிப்பது அவசியம். புறக்கணிக்கப்பட்டால் செரிமானம் அல்லது மன அழுத்தம் தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படலாம். 3ஆம் வீட்டில் கேது உடல் செயல்பாடு மற்றும் மன அமைதியின் அவசியத்தை வலியுறுத்துகிறார். யோகா, தியானம் அல்லது வெளிப்புற விளையாட்டு போன்ற செயல்களில் ஈடுபடுவது நல்வாழ்வை கணிசமாக மேம்படுத்தும். ஏற்கனவே உள்ள சுவாச அல்லது நரம்பியல் பிரச்சினைகள் உள்ளவர்கள் குறிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வழக்கமான சுகாதார பரிசோதனைகள் மற்றும் சீரான வாழ்க்கை முறையை பராமரிக்கவும். உங்கள் வழக்கத்தில் உடல் செயல்பாடுகள் மற்றும் தளர்வு நுட்பங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே உள்ள சுகாதார நிலைமைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்துங்கள். இந்த பெயர்ச்சி காலகட்டம் காதலுக்கு முக்கிய நேரமாக இருக்காது. இது சுயதேடல் மற்றும் வலுவான இணைப்புகளை உருவாக்குவதில் கவனம் செலுத்துவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பாகும். உங்கள் துணை உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப இருப்பதை விட உங்களை விரும்புபவராக உள்ளாரா என்பதற்கு முன்னுரிமை அளியுங்கள. உங்கள் மதிப்புகள் மற்றும் இலக்குகளுடன் ஒத்துப்போகும் ஒருவரை ஈர்க்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தவும். சமயோசிதமாக செயல்படுவதன் மூலம் நீங்கள் மன நிறைவு காணலாம். குடும்ப உறவுகள் மலரும் காலகட்டம்.
ஆதரவான மற்றும் அக்கறையுள்ள சூழலை அனுபவிக்கவும். உறவுப் பிணைப்புகளை வளர்ப்பதற்கும் நீடித்த நினைவுகளை உருவாக்குவதற்கும் இது ஒரு சிறந்த நேரம். தந்தை மற்றும் இளைய உடன்பிறந்த உறவுகள் தேவையற்ற மோதல்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. எனவே தயவுசெய்து நெகிழ்வாக இருங்கள் மற்றும் ஆரோக்கியமான உறவுக்காக சமரச மனப்பான்மையை பராமரிக்கவும். இந்த காலகட்டத்தில் நிதிநிலை ஏற்றமுடன் இருக்கும். உங்களின் கடந்தகால முதலீடுகள் மூலம் சிறந்த வருமானத்தை பெறலாம். பங்கு சந்தை மூலம் நல்ல லாபம் மற்றும் ஆதாயம் காண்பீர்கள். அதன் மூலம் உங்கள் நிதிநிலை மேம்படும். உங்கள் முதலீடுகள் அனைத்தும் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு பங்களிக்க வாய்ப்புள்ளது. பண வரவு அதிகம் இருந்தாலும் நீங்கள் அதிக ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ளலாம். எனவே கவனமாக இருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு அதிக செலவுகள் இருக்கலாம், ஆனால் அவர்களின் தேவைகளுக்கும் உங்கள் நிதி இலக்குகளுக்கும் இடையில் சமநிலையை உறுதிப்படுத்தவும். தொழில் செய்பவர்கள் தங்கள் தொழிலை விரிவாக்க சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கான முக்கிய நேரமாகும். கூட்டுத்தொழில் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன் அளிக்கும். என்றாலும் ஆவணம் மற்றும் ஒப்பந்தப் பத்திரங்களில் கையொப்பமிடுவதற்கு முன் யோசித்து செயல்படுங்கள். ஒட்டுமொத்தமாக இந்த காலகட்டம் நிதி செழிப்பின் அலையைக் கொண்டு வருகிறது. உங்கள் சேமிப்பை அதிகரிக்க சமார்ட் முதலீடுகள், பொறுப்பான செலவுகள் மற்றும் மூலோபாய வணிக முடிவுகளை செயல்படுத்துங்கள். ஒன்பதாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது நிதி வளர்ச்சிக்கு சாதகமான வாய்ப்புகளை வழங்குகிறது. நீண்ட கால முதலீடுகள், குறிப்பாக வெளிநாட்டு சந்தைகள் அல்லது நிறுவனங்களில், குறிப்பிடத்தக்க வருமானத்தைத் தரக்கூடும். வர்த்தகம், வெளியீடு அல்லது தொழில்நுட்பத்தில் ஈடுபட்டுள்ள நபர்கள் எதிர்பாராத லாபங்களால் பயனடையக்கூடும். இருப்பினும், ராகுவின் செல்வாக்கு ஊக நடவடிக்கைகளில் அதிகமாக ஈடுபடுவதை தவிர்க்கவும் எச்சரிக்கிறது. மூன்றாம் வீட்டில் கேது ஒழுக்கமான நிதி திட்டமிடல் மற்றும் வளங்களை விவேகத்துடன் பயன்படுத்துவதை ஊக்குவிக்கிறார். உறுதியுடன் அணுகினால் குறுகிய கால நிதி இலக்குகளை வெற்றிகரமாக அடைய முடியும். கூடுதலாக, பயணம் அல்லது கல்வி தொடர்பான செலவுகள் அதிகரிக்கக்கூடும், எனவே பட்ஜெட் அவசியம். வெளிநாட்டு சந்தைகளில் நீண்ட கால முதலீடுகள் மற்றும் வாய்ப்புகளில் கவனம் செலுத்துங்கள். ஊக நிதி முடிவுகள் மற்றும் அதிகப்படியான ஈடுபாட்டைத் தவிர்க்கவும். பயணம் அல்லது கற்றல் தொடர்பான அதிகரித்த செலவுகளுக்கு திட்டமிடுங்கள். உங்கள் உத்தியோகத்தில் சில அற்புதமான வளர்ச்சிக்கு தயாராகுங்கள். உங்களுக்கு சில கூடுதல் பொறுப்புகள் கூட வழங்கப்படலாம். ஆனால் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் இன்னும் பெரிய விஷயங்களுக்கான கதவுகளைத் திறக்கவும் இது ஒரு அருமையான வாய்ப்பாகப் பாருங்கள். ஜோதிட தாக்கத்தால் விஷயங்கள் மின்னல் வேகத்தில் நகரவில்லை என்றாலும், உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நிச்சயமாக பலனளிக்கும். நீங்கள் தைரியம், முன்முயற்சி மற்றும் வலுவான பணி நெறிமுறை ஆகியவற்றை வளர்க்கலாம்.
தொழில் செய்வதற்கான விருப்பம் அல்லது தலைமை தாங்கும் பொறுப்பு போன்றவற்றில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கலாம். உங்கள் தகவல் தொடர்பு திறன்களை மேம்படுத்தலாம். நீங்கள் நல்ல பேச்சாளராகவும் வலுவான குழு வீரராகவும் ஆகலாம். நீங்கள் வெளிநாட்டு வேலை, உயர்கல்வி அல்லது பயணம் மற்றும் புதிய விஷயங்களைக் கற்றுக்கொள்வதை உள்ளடக்கிய துறைகளில் ஆர்வமாக இருக்கலாம். சில சமயங்களில் ராகுவின் தாக்கம் உங்களை அமைதியற்றவராகவும் பொறுமையற்றவராகவும் மாற்றும். வழக்கமான பணிகளில் சிரமம் ஏற்படலாம் அல்லது மெதுவான முன்னேற்றத்தைக் கொடுக்கலாம். மூன்றாம் வீட்டில் கேது சில சமயங்களில் சக ஊழியர்களுடன் நெருங்கிய உறவைப் பேணுவதில் சவால்களை உருவாக்கலாம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மாற்றியமைத்துக் கொள்வதும் புதிய சவால்களைத் தழுவுவதும் புதிய உயரங்களை அடைவதற்கான உங்கள் ரகசிய ஆயுதமாக இருக்கும். மிதுன ராசியில் தொழில்முனைவோர் மற்றும் வணிக உரிமையாளர்கள் இந்த பெயர்ச்சியின் போது ஒரு துடிப்பான காலகட்டத்தை அனுபவிப்பார்கள். ஒன்பதாம் வீட்டில் உள்ள ராகு சர்வதேச சந்தைகளை ஆராய்வது, புதுமையான வணிக உத்திகளை ஏற்றுக்கொள்வது மற்றும் கணக்கிடப்பட்ட அபாயங்களை எடுப்பதை ஊக்குவிக்கிறார். தொழில்நுட்பம், வெளியீடு அல்லது பயணம் தொடர்பான முயற்சிகள் செழிக்க வாய்ப்புள்ளது. மூன்றாம் வீட்டில் உள்ள கேது ஒத்துழைப்பு மற்றும் பயனுள்ள தகவல் தொடர்புகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார். வணிக நெட்வொர்க்குகளை விரிவுபடுத்துவதற்கு இது ஒரு சாதகமான நேரம் என்றாலும், அதிகப்படியான லட்சியத் திட்டங்கள் அல்லது தெளிவு இல்லாத கூட்டாண்மைகள் குறித்து எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். சர்வதேச சந்தைகளை ஆராய்ந்து புதுமையான உத்திகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். தெளிவான தொடர்பு மற்றும் கூட்டு முயற்சிகளில் கவனம் செலுத்துங்கள். அதிக லட்சியத் திட்டங்கள் அல்லது தெளிவற்ற கூட்டாண்மைகளைத் தவிர்க்கவும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனச்சிதறல்களுக்கு ஆளாகலாம். ஆனால் கவனத்துடன் முயற்சி செய்தால் நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்கலாம். போட்டிகளில் மெதுவான நிலையான வெற்றி கிட்டும். தொடர்ச்சியான கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி உங்கள் படிப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வழிகாட்டுதலுக்காகவும் ஆதரவிற்காகவும் உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களை நம்புங்கள். அவர்களின் ஊக்கம் ஒரு சக்தி வாய்ந்த உந்துதலாக இருக்கும். கூடுதல் முயற்சியை மேற்கொள்வது பரீட்சையின் போது பலன் தரும். உங்களுக்குச் சிறப்பாகச் செயல்படும் ஆய்வு நுட்பங்களைப் பயன்படுத்தவும், தேவைப்படும் போது உதவி கேட்க பயப்பட வேண்டாம். சிலருக்கு இது வெளிநாட்டில் உயர்கல்வி வாய்ப்புகளை ஆராயும் நேரமாக இருக்கலாம். உங்கள் எல்லைகளை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பைப் பெறலாம். வளாக வேலைவாய்ப்புகளில் வெற்றி காத்திருக்கிறது. தொடக்க சம்பளம் சுமாரானதாக இருக்கலாம். என்றாலும் இது ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு ஒரு படியாகும். ஒட்டுமொத்தமாக இந்த காலம் அர்ப்பணிப்பு மற்றும் கவனத்தை ஊக்குவிக்கிறது.
முயற்சியை மேற்கொள்வதன் மூலமும் ஆதரவைத் தேடுவதன் மூலமும் நீங்கள் கல்வி வெற்றியையும் உற்சாகமான தொழில் வாய்ப்புகளையும் அடையலாம். ஒன்பதாம் வீட்டில் ராகுவின் செல்வாக்கு உயர்கல்வி, ஆராய்ச்சி மற்றும் புதிய திறன்களைக் கற்றுக்கொள்வதற்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக அமைகிறது. வெளிநாட்டில் படிக்க அல்லது சிறப்புத் துறைகளில் ஈடுபட விரும்பும் மாணவர்கள் இந்த பெயர்ச்சியை மிகவும் சாதகமாகக் காண்பார்கள். இருப்பினும், ராகு கவனச்சிதறல்கள் அல்லது நம்பத்தகாத எதிர்பார்ப்புகளையும் உருவாக்கக்கூடும். எனவே கவனம் மற்றும் ஒழுக்கத்தைப் பேணுவது மிக முக்கியமானதாக இருக்கும். மூன்றாம் வீட்டில் கேது நடைமுறை கற்றல் மற்றும் தகவல் தொடர்பு திறன்களை மேம்படுத்துகிறார். பட்டறைகள், கருத்தரங்குகள் அல்லது குழு ஆய்வுகளில் பங்கேற்க இது ஒரு சிறந்த நேரம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவோர் கட்டமைக்கப்பட்ட தயாரிப்பு மற்றும் விடாமுயற்சியால் பயனடைவார்கள். உயர்கல்வி அல்லது திறன் மேம்பாட்டிற்கான வாய்ப்புகளைத் தொடருங்கள். கவனச்சிதறல்களைச் சமாளிக்க ஒழுக்கமாகவும் கவனம் செலுத்தவும். கற்றல் அனுபவங்களை மேம்படுத்த தகவல் தொடர்பு திறன்களைப் பயன்படுத்துங்கள்.